கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலே இருக்கார். அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. பணவரவு தனவரவு உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குரு அவர் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். ஆனால் பார்த்தீங்கன்னா கேது எட்டுலேயே இருக்கிறதுனால சின்ன தடைகள், அதுக்கப்புறம் தடை நிவர்த்தியாகி உங்களுடைய முயற்சிகள் நல்லபடியாக முடியும். எல்லா விதமான உறவுகளுடையும் உறவுகளை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள் அல்லது மெயின்டைன் பண்ணுங்கள். இது இந்த வாரத்தில் முக்கியம். தேவை இருந்தால் மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள், இல்லைன்னா கூடிய வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வாரம் சிறப்பான பலன்கள். நீங்கள் ஏதாவது மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்க, ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, சிவில் லைனில் இருக்கிறீங்க, குறிப்பாக கெமிக்கல் லைனில் இருக்கிறீங்க, மோட்டார் லைனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வாரம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு இருக்குது. அதோட நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது, நியூ அக்ரிமெண்ட்ஸில் சைன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றத்தை கொடுக்கும். புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, வேலை இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். அதுலேயும் இந்த வருஷம் ஆரம்பமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்குன்னு சொல்லணும். ஆக ப்ரொஃபஷன் இல்லாமல் இல்லை, வேலையில் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருக்கும். எப்பயுமே உங்களுடைய ஜாபில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அது மாதிரியான மனநிலைகளை மாற்றுங்க. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. பார்ட்னர்ஷிப்போடு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. இந்த வாரம் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் மகாலட்சுமியுடைய வழிபாடு, குறிப்பாக சிவ வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பான பலன்கள் அமையும்.